அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் சஹீஹுல் புகாரியினுடைய நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியை பார்த்து அதை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம் என்று சொல்லியிருந்தோம். என்ன செய்தி ஞாபகம் இருக்கிறதா? நேற்றைய தினம் எந்த செய்தியை பற்றி பார்த்திருந்தோம்? என்ன செய்தி? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அவதூறு பரப்பப்பட்டதினுடைய ஆரம்பகட்ட செய்திகளை நேற்றைய தினம் அறிந்திருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு முஸ்தலிக் போருக்கு செல்வதற்காக வேண்டி சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். அந்த சீட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய பெயர் வருகிறது. அவர்களை அழைத்து போருக்கு சென்று விட்டு போரில் வெற்றி கொண்டு விட்டு திரும்புகிறார்கள். திரும்பி வரும்பொழுது இரவு நேரமாகிறது. இரவு நேரத்தில் ஒரு இடத்தில் முகாமிடுகிறார்கள் தங்குவதற்காக. அந்த இரவினுடைய கடைசி பகுதியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இயற்கை தேவையை கழிப்பதற்காக சற்று தூரம் தூரமாக செல்கிறார்கள். தூரமாக சென்று விட்டு திரும்பி வரும்போது பார்க்கிறார்கள், முத்து மாலை காணாமல் போய்விடுகிறது. முத்து மாலை போய் தேடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த டயத்துல இங்க இருக்கக்கூடிய படையினர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சிவுகைக்குள்ளாக, சிவுகை அப்படின்னா ஒட்டகத்திற்கு மேலாக ஒரு கூடாரத்தை போன்று வைத்திருப்பார்கள். சிவுகைக்குள்ளதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு சிவிகையை தூக்கி ஒட்டகத்தின் மீது வைத்து கட்டி அவர்கள் பயணத்தை புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தேடி தேடி முடித்து விட்டு திரும்ப படையினர் இடத்துல வந்து பார்க்கிறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. தன்னந்தனியாக ஒரு தனி பெண்மணியாக அதே இடத்தில் நிற்கிறார்கள். புரிஞ்சிருச்சு, எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம உள்ள இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு சிவிகையை ஏற்றி ஒட்டகத்துல கட்டி கிளம்பிட்டாங்க போல, நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு அவங்க ஒரு தடவை பார்க்கல. அதனால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இதே இடத்துல இருப்போம், இங்க இருந்து நடந்து அவங்கள போய் பிடிக்கிறதுல முடியாத காரியம், இதே இடத்துல கொஞ்ச நேரம் தங்கி இருப்போம், படையினருக்கு ஒரு கட்டத்துல தெரிய வரும் உள்ள ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்பதற்கான சூழல் ஏற்படலாம், நம்ம இல்ல அப்படிங்கிறத உணர்ந்து நிச்சயம் அந்த படை திரும்ப நம்மளை தேடி வருவார்கள், அது வரைக்கும் இங்கேயே இருப்போம் என்று சொல்லி அதே இடத்தில் ஒரு பாறையின் மீது அமர்கிறார்கள். அமர்ந்த மாத்திரத்தில் என்ன ஆகிறது என்றால் அவர்களுக்கு உறக்கம் அப்படியே கண்ணில் சொக்க ஆரம்பிக்கிறது. அந்த பாறையிலேயே படுத்து தூங்கவும் ஆரம்பித்து விடுகிறார்கள், தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, பொதுவாக போருக்கு போனாவோ அல்லது ஏதாவது ஒரு பயணத்திற்கு போனாவோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மனிதரை பிரத்யேகமாக நியமிப்பார்கள். இந்த மனிதரினுடைய பணி என்னன்னா, பயணம் போய்விட்டு திரும்ப வந்துருவாங்கல்ல, அந்த பயண கூட்டம் வந்ததற்கு பின்பாக ஒரு மனிதரை நியமிச்சு, எங்களினுடைய பயண கூட்டம் வந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்த வழியிலே நீங்க கொஞ்சம் தாமதமாக வாங்க, நாங்க ஏதாவது பொருட்களை தவறு விட்டுருக்கலாம், ஆயுதங்களை தவறு விட்டுருக்கலாம், அதெல்லாம் நீங்க சரியாக பார்த்து எடுத்து வந்துருங்க, இதற்குனே ஒரு மனிதரை நியமித்திருப்பார்கள். அந்த மாதிரி பனு முஸ்தலிக் போருக்காகவும் ஒரு மனிதரை நியமித்திருந்தார்கள். அந்த மனிதர் என்ன செய்தார்னா, இங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு தாமதமாக வருகிறார். சரி, பனு முஸ்தலிக் போருக்கு வந்துட்டு போன ரசூலுல்லாஹினுடைய படை எதையாவது தவற விட்டுருக்கான்னு பின்னாடியே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய படை போயிருச்சு. அவர் வந்துகிட்டே இருக்கிறவர் தூரத்திலிருந்து வரும்போதே பார்த்துடுறார். அங்க யாரோ ஒரு பெண்மணி தனியாக இருக்கிறார்கள் என்று பார்த்து விடுகிறார். பார்த்த உடனேயே அருகில் வந்து கொண்டே இருக்கிறார். அருகில் வந்தோடனே இவருக்கு தெரிஞ்சிருச்சு, இஸ்லாமிய படை தவற விட்டு விட்டு சென்றது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைத்தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பார்த்தவுடன் அவர் என்ன செய்யறாருன்னா சப்தமாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா நம்ம எல்லாரும் எதுக்கு சொல்லுவோம்னா, ஏதாவது ஒரு மௌத்தினுடைய செய்தி கேட்டுட்டோம், ஒரு மரணத்தினுடைய செய்தி கேட்டுட்டோம்னா அதற்குனே பிரத்யேகமாக வைத்திருக்கிறோம் இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை. ஆனால் உண்மையிலேயே இந்த வாசகத்தை எப்பொழுதெல்லாம் நமக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கிறதோ அல்லது ஒரு துக்கம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கிறதோ, நம்முடைய மனதிற்கு ஒரு இடையூறு அளிக்கக்கூடிய ஒரு கவலை தரக்கூடிய ஒரு சின்ன சம்பவம் நடந்தால் கூட நம்ம இப்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லலாம். அவர் பார்த்துட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை படை தவற விட்டுட்டார்களே என்கின்ற துக்கத்தின் காரணமாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சப்தமாக சொல்கிறார். அந்த சத்தம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய காதில் விழுந்து விடுகிறது. கண் விழித்து பார்க்கிறார்கள். கண் விழித்து பார்த்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய முகத்தில் திரையிட்டிருந்தார்கள். அந்த திரை தூக்கத்தின் காரணமாக விலகி இருக்கிறது. அதை சரி செய்து கொள்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் சொல்கிறார்கள், வந்த மனிதர் இருக்கிறார்கள், அவர் ஹிஜாபினுடைய சட்டம் அருளப்படுவதற்கு முன்பே என்னை பார்த்திருக்கிறார். நான் இப்பொழுது ஹிஜாபிற்கு பின்னால் இருந்ததால் அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். இந்த ஹிஜாபினுடைய சட்டம்னு சொல்றோம்ல, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் குர்ஆனினுடைய விளக்கத்தை கொடுக்கும் பொழுது முழுமையாக பார்ப்போம். ஹிஜாபினுடைய சட்டம்னா என்னன்னா, பொதுவா எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய சட்டம், எல்லா பெண்களினுடைய முகம் முகமும் முன் கையும் முன் கால்களும் வெளியே தெரிய வேண்டும், நிச்சயமாக தெரிய வேண்டும். இது மற்ற பெண்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம். ஆனால் இப்படி முக முழு முகத்தையும் மறைத்துக் கொண்டு ஒரு திரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய சட்டம் பிரத்யேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவிக்கு உரித்தான ஒரு சட்டம். அதனால ரசூலுல்லாஹ் காலத்தை பார்த்தோம்னா எல்லா பெண்களும் அவர்களினுடைய முகத்தை மறைக்காமல் இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியர்கள் அனைவருமே முகத்தை மறைத்துக் கொண்டு ஒரு திரைக்கு அப்பால் இருப்பார்கள். இதனாலதான் சொல்றாங்க, நான் திரையிட்டு இருந்ததால் அவருக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, சரி திரையிட்டு இருக்கிறார்கள், இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியாகத்தான் இருப்பார்கள். இந்த பயணத்திற்கு ரசூலுல்லாஹ் என்ன மனைவியை கூட்டிட்டு வந்தாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கூட்டிட்டு வந்தாங்க என்று சொல்லி அவர் அடையாளம் கண்டு கொள்கிறார். அடையாளம் கண்டு கொண்டோன்னே இப்பொழுது அந்த நபித்தோழர் பின்னால் வந்தார்ல, அவர் என்ன செய்யறாருன்னா, சரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை நம்ம கூட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு அவரினுடைய ஒட்டகத்தை மண்டியிட செய்கிறார். அவரினுடைய ஒட்டகம் மண்டியிட்டவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மேலே ஏறி விடுகிறார்கள். ஒட்டகத்துக்கு மேல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவர் கீழே இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கிறார். படையினரை போய் குடிச்சிடலாம், ஒட்டகத்துல போனால் விரைவாக குடித்து விடலாம் என்று சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த நபி தோழரும் நடந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். வந்துகிட்டே இருக்கும் பொழுது கிட்டக்க நெருங்கிறாங்க. இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் நேரத்தை அடைந்து அங்க ஒரு ஒரு கூடாரம் போட்டிருக்கிறார்கள். இங்க முகாமிட்டு தங்குவோம் என்று சொல்லி தங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த படையினரை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தன்னந்தனியாக ஒரு பெண்மணியும் ஒரு ஆணும் வருவதை பார்த்துவிட்டு அங்கிருந்த ஏராளமான மக்கள் அவதூறுகளை பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களே சொல்கிறார்கள், நாங்கள் வருவதை பார்த்தவுடன் அந்த கூட்டத்தில் இருந்து யாரெல்லாம் அவதூறு சொல்ல ஆரம்பித்தார்களோ அவர்கள் அவதூறு பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ ஒரு நபித்தோழரை பத்தி சொன்னோம்ல, இவர் தாமதமா வருவாரு, விட்டு போன பொருள்லாம் எடுத்துட்டு வருவாரு. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்தார்கள். இவரோடும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருவரையும் இணைத்து வைத்து அவதூறை பேசினார்கள். அந்த நபித்தோழருடைய பெயர் தெரியுமா? எந்த நபித்தோழரை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு சேர்த்து வைத்து அவதூறு பேசினார்கள்? மிஸ்டர் மிஸ்டர் தான் அவதூறு பேசுவார். யாரு? சாபிரா. சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஒரு நல்ல ஒரு நபித்தோழர், ரொம்ப ஒழுக்கமான ஒரு நபித்தோழர். இவர் பார்த்துட்டு நம்முடைய தாயார் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே என்று சொல்லிவிட்டு உதவி செய்கின்ற வண்ணமாக ஒட்டகத்தில் ஏற்றி இந்த படையிடத்தில் கூட்டி வருகிறார். ஆனால் அங்கு பார்த்து அந்த அவதூறை பரப்பியவர்களும் வேறு யாரும் கிடையாது, அதில் இஸ்லாமியர்களும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். இஸ்லாமியர்களில் பலரும் அந்த அவதூறை பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். இப்படியே அவதூறு கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்கிறது. ஆனால் இந்த அவதூறு பரவுகிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே தெரியாது. இப்படியே நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அவதூறினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருந்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவதூறினால் எந்த அளவிற்கு பாதிப்படைந்தார்கள், இறுதியாக என்ன நடந்தது என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.